Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் பாதத்தை தொட்டுவிடு. ஆம் செல்லமே, நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். மனம் தளராத நம்பிக்கை, அசராத பக்தி, இவை இரண்டுமே எப்பொழுதும் உனது பிரதான குறிக்கோளாக வைத்துக்கொள் என் செல்லமே. ஒருவன் காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி விடுவான் என்றால் அந்த காத்தாடியின் மீது உள்ள நம்பிக்கை அல்ல, காற்றின் மீது உள்ள நம்பிக்கையும் நூலின் மீது உள்ள ஒருமையும் அந்த காத்தாடியை ஆகாயத்தை நோக்க பறக்க உதவுகிறது. அதே போன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ உனது குறிக்கோளை அடைய மிக முக்கியமானது என்ன தெரியுமா? நம்பிக்கையும் பொறுமை மட்டுமே. ஏற்றிவிட்டபடி காத்தாடி மீண்டும் தன் கையில் வர வேண்டுமென்றால் நாம் முதலில் சமாளிக்க வேண்டியது காற்றின் சீற்றத்தை தான். அதேபோல்தான் நம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கும் பொழுது இடையில் ஏற்படும் சீற்றங்களை மிக கவனமாக கடக்க வேண்டும். அப்படி மிக கவனமாக எவன் ஒருவன் கடந்து செல்கிறான் என்றால் அந்த ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி ஆகாயத்தை தொட்டு மீண்டும் அவனுடைய பிரதான இலக்கை அடைந்து அவன் கையில் வந்து சேருகிறது. இதே போன்றுதான் உனது வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சியிலும் உனது குறிக்கோளை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும் என்று நான் உன் சாயப்பா உன்னிடம் சொல்கிறேன். இப்படிப்பட்ட குறிக்கோளை எந்த ஒரு பக்தன் என்னை முழுமையாக நம்பி புத்தியும் மனமும் எனக்காக செலுத்தி வருகிறான் என்றால் அவன் நினைத்ததை நான் நிச்சயமாக நடத்தி தருவேன். அவனுடைய லட்சியத்துக்காக நான் 7 கடலையும் தாண்டி வந்து உதவி புரிவேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மன தைரியத்தை இழக்க வேண்டாம். என் மீது நம்பிக்கை வை. இந்த சாயப்பா உன்னுடைய வெற்றியை அமைத்து தருவது நிச்சயமான உறுதியான உறுதி. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை, உன் லட்சியத்தை அடைய முயற்சி செய்து கொண்டே இரு. அதேபோல்தான் இந்த உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளும் இந்த சாயப்பாவிற்கு கட்டளைக்கு உட்பட்டவை. அது யாராக இருந்தாலும் விதிக்கப்பட்ட கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இது உலக நியதி. ஆனால் என் செல்லப்பிள்ளையே, உனது கர்ம பலனையும் அனைத்து ஜீவராசிகளின் கர்ம பலனையும் சேர்த்து நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். நீ செய்யும் அனைத்திற்கும் கணக்கு வைத்திருக்கிறேன் என்று எனக்கு தெரியாது என்று மட்டும் நினைத்து விடாதே. ஒவ்வொரு செயலிற்கும் தனித்தனியாக கணக்கு வைத்திருக்கிறேன். எல்லாவற்றையும் செய்துவிட்டு என்னை எப்படி உன்னால் அழைக்க முடிகிறது? எப்படி எனது நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கிறாய்?
உன் மனதில் எந்த சலனமும் இல்லாமல் இருக்கிறாய். நான் உனது பாவ மூட்டையை சுமந்து கொண்டிருக்கிறேன். நீ செய்த தவறை உணர்ந்து கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். என் மீது முழுமையான பக்தியை செலுத்து. உனக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை மாற்றுவதற்கு வழி செய்து கொண்டிருக்கிறேன். உனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். உனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்களை விரைவில் அகற்றி உனக்குள் இருக்கும் கெட்ட சிந்தனைகளை ஒழிக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. காத்திரு என் செல்லமே, நீ எனது பிள்ளை. உன்னை கண்டிக்க புத்தி புகட்ட இந்த சாயப்பாவிற்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. கவலைப்படாமல் இரு. நீ நிச்சயமாக மாறப்போகிறாய். புது வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு. நீ ஜெயிக்கப் போகிறாய் என்று என் செல்லமே, அன்றுதான் என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்வாய். பேச முடியாமல் தவிப்பாய், என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுது விடுவாய். உன்னை தோற்க விடுவேனா? அதற்காகவா நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன்? கவலைப்படாதே, நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை கரை சேர்ப்பேன். இது தெரியாமல் ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நிம்மதியாக இரு, நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா உனக்காக நான் நிழலாக இருக்கிறேன். தைரியமாக இரு என் செல்லமே, தைரியத்துடன் இரு. நம்பிக்கையும் பொறுமையும் தான் பக்தி என்ற தேரை இயக்குகின்ற இரு சக்கரங்களாக இருக்கிறது. நம்பிக்கையும் பொறுமையும் தான். அதேபோல் சுகங்களும் துக்கங்களும் வாழ்க்கை என்ற வண்டியை ஓட்டுகின்ற இரு சக்கரங்களாக இருக்கிறது. நான் வகுத்து வைத்த சில நியாயங்களுக்கு தகுந்த மாதிரி மனிதன் துக்கத்துக்கு மட்டுமே அனுபவிப்பதில்லை. கஷ்டங்களை எல்லாம் நான் சுகமாக மாற்றி விடுகிறேன். வாழ்க்கையில் சில நேரங்களில் துக்கத்தில் மூழ்க வேண்டியதாகி இருக்கிறது. நீ செய்கின்ற கர்ம வினைகளைத்தான் உனது வாழ்க்கையில் சந்திக்கின்ற எல்லா விதமான சுகங்களுக்கும் துக்கங்களுக்கும் காரணமாக அமைகிறது. ஆகவே கர்மவினை எதுவோ அது இங்கு பலனாக மாறுகிறது. பிரச்சனைகள் மனதை அழுத்தும் நேரத்தில் தடுமாற்றமே இல்லாமல் என் நாமத்தை சொல்லி ஆராதிப்பவர்களே என்னுடைய தூய பக்தர்களாவார்கள். அவர்களுக்கு இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதங்களையும் கருணையையும் பொழிந்து நிச்சயமாக அவர்களை காப்பாற்றி விடுகிறேன். அதேபோல்தான் உன்னை என் வசம் வழிப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மமாய் நான் உன் வாழ்க்கையில் பயணிக்கிறேன். என் குழந்தைகள் சொல்லித்தான் அவர்கள் பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் உன் சாயப்பாவுக்கு தெரிய வரும் என்று நினைக்கிறாயா? உன் சாயப்பா நான் அகண்டமாக இந்த அகவெளி, புறவெளி, பரவெளி ஆகிய எல்லா இடங்களிலும் வியாபித்து இருக்கையில் எல்லா விஷயங்களையும் நான் நன்கு அறிவேன். என்னை நம்பும் என் தீவிர பக்தர்களின் மற்றும் அவர்களுக்கு பிடித்தவர்களின் எல்லா ஜென்ம கர்ம வினைகள் மொத்தமும் என் கைப்பிடிக்குள் எப்போதோ வந்துவிட்டன. உன் இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போல ஆக்கி கொண்டுதான் வருகிறேன். உன் வாழ்க்கையில் வரும் துயரம், துன்பம், துயரம், வேதனை, கோபம் எல்லாவற்றையும் தூர தூக்கி எறி. பொறுமையை கடைபிடித்துப் பார். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் அந்த இடத்தில் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருக்க பழகிக்கொள். மற்றவற்றை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். துயரங்கள் உன்னையும் உனக்கு பிடித்தவர்களையும் சிறிதாக தொட்டு மட்டுமே பார்க்க முடியும். அதற்குள் நான் அவற்றை விரட்டி விடுவேன். எதுவும் உன்னை பெரிதாக தொடர்ந்து எதுவும் செய்துவிட முடியாது. எல்லாவற்றிலிருந்தும் சர்வசாதாரணமாக என் பக்தர்களை விடுவித்து கொண்டுதான் வருகிறேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் வசந்தம் வரப்போகிறது. ஆம் செல்லமே, சொல்லித்தர ஒரு வாத்தியார் என்னை விட இங்கு வேறு யார் இருக்கிறார்? பட்டது போதும். நீயும் என் பாதம் தேடி ஓடி வா. சாதனை நான் செய்கையில் சோதனை தோன்றினால் நீ மயங்குவதானோ? ஆகவே உன் சாயப்பா சொல்வதை மட்டும் நீ கேட்டால் நீ வெற்றியின் உச்சத்திற்கே சென்று விடுவாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதேபோல்தான் கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும்போது, இத்தனை தூரத்தை கடந்து வந்து விட்டோம், கொஞ்சம் தூரம் தானே கடந்து விட்டால் வெற்றி அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே பிறக்கும். ஆகவே நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.